Vijay திமுக இதை முடிச்சுட்டு திருச்சியை முடிச்சுட்டு அன்னைக்கு சனிக்கிழமையே ராத்திரி அப்படியே சாயங்காலம் போய் ராத்திரிக்கு அரியலூர் போறார். அரியலூர்லேயும் பயங்கரமான கூட்டம். பகலாக இருந்ததுனால மைக்கை கட் பண்ணாங்க. சில பேர் கேட்டாங்க, அதை எப்படி மைக்கை கட் பண்ண முடியும், அது பேட்டரி தானே. ஆனால் அவனுக்கு தெரியும், உள்ளுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறீங்க உள்ளுக்குள்ளே பூரா திமுக ஆளுங்க இருப்பான். யாருக்காச்சும் அவங்க அங்கே லோக்கல் ஆளுங்கிட்ட எப்பா மைக்கு ரெடி பண்ணணும், பேட்டரி இது பண்ணணும்னா இவன் திமுகலே போவான். அங்கே போ, அவன் உள்ளே போயிட்டு இது பண்ணுவான். இவங்க இங்கிருந்து கூட்டிகிட்டு போக முடியாதா, இங்கே திருச்சியில தானே ஆள் ரெடி பண்ணணும், எல்லாம் ரெடியாக வச்சுருப்பாங்க. பகலில் வந்ததுனால மைக்கை கட் பண்ணாங்க. அரியலூர் வந்தோடனே இருட்டிடுச்சு, கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. தாவைக்கா தொண்டர்கள் எல்லாம் குதிக்கிறாங்க, கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் பிரேமலதா சொன்னாங்க, எங்களுக்கும் பண்ணிட்டாங்க. என்னைக்காச்சும் இந்த கரண்ட்டை கட் பண்ணுறதுனாலே அமித்ஷா மாதிரி ஆளு பிடிச்சி உள்ளே போட்டு கையால் ஒடிப்பார், செந்தில் பாலாஜியை பண்ண மாதிரி இதே வேலை எங்களுக்கு. ஆம்புலன்ஸு அப்புறம் இது இப்போ கரெக்டாக இங்கே கட் பண்ணிட்டாங்க. விஜய் பேசுகிறாரு. பேசும்போது stalin ஐ பற்றி பேச பயப்படுறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே அங்கிள்னு சொன்னதுக்கு என்னென்னமோ குதிச்சுட்டான் ஒவ்வொருத்தனும். அங்கிள்ங்கிறது கெட்ட வார்த்தை மாதிரி. அதனால சொல்லிட்டாரு, முதலமைச்சருக்கு மரியாதையா இப்போ மரியாதையா அன்போட பேசுனா கோபம் வருது. அதனால மிஸ்டர் இது மிஸ்டர் சிஎம் அவர்களே அப்படின்ட்டு, my dear CM அவர்களே, my dear chief minister அவர்களே அப்படின்ட்டு. நாளைக்கு பாருங்க எல்லாம் சேர்ந்து திமுக காரங்க, அந்த எதிர்கட்சி திமுக ஆளுங்க தான் கூட்டணி கட்சி பணம் வாங்குற பயல்கள் என்ன சொல்லுவான் தெரியுமா? அது எப்படியா நீ my dear சிஎம்னு சொல்லலாம், ரெஸ்பெக்டட் சிஎம்னு சொல்லணும்னு கத்துவான் நாளைக்கு. அதனால my dear சிஎம்னு சொன்னாலும் பிரச்சனை தான். அதனால நீங்க எப்படி பேசினா stalin னே பேசுங்க, என்ன ரெஸ்பெக்ட் my dear ஆகுது மண்ணாங்கட்டியாவது அங்கிள் ஆகுது மண்ணாங்கட்டியாவது, stalin பேசுங்க, நாங்க பேசுறோம்ல அது மாதிரி பேசுங்க. அப்பதான் வாயை திறக்க மாட்டாங்க. பயந்துகிட்டு பேசுனீங்கன்னா அவங்க பயப்பட உங்களை துரத்துவாங்க. அதனால my dear CM அவர்களேன்னு பேசிட்டாரு. ஆனா இங்க கூட்டம் பயங்கரமா அங்கேயும் வந்துருச்சு. சீமான் சொல்றாரு, அஜித் ரஜினிகாந்த் எல்லாம் தன் புகழை வியாபாரமாக்கவில்லைங்கிறது.
என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை.
நான் என்ன கேட்கிறேன், புகழை வியாபாரமாக்குனா என்ன தப்பு? புகழை வந்து அரசியலாக்குனா என்ன தப்பு? என்ன தப்பு? எம்ஜிஆருக்கு புகழ் அரசியலாக்குனார், இவர் ஒன்றும் வியாபாரமாக்கலையே, இவரும் அரசியலாக்குகிறார். அதனால புகழ் யாருக்கு வந்தாலுமே அவங்க அரசியலாக்கத்தான் செய்வாங்க. இதுக்கு முன்னாடி இந்த விஜயகாந்த் புகழ் இருக்குன்னு தெரிஞ்சுதானே அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு.
அது விஜயகாந்த் ஞாபகம் வருது. பிரேமலதா கூட்டத்தை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, கூட்டம் வந்திருக்கு, நல்ல கூட்டம் தான், ஆனா கேப்டன் மாதிரி வரலங்கிறது. எதை இப்ப சொன்னாலும் அவர் கேப்டனை கொண்டு வந்துருக்காரு. கேப்டனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த மாதிரி கூட்டம் வந்துச்சாங்கிறாரு. கேப்டன் கட்சி ஆரம்பிச்சதே ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கேப்டனுக்கு வந்த கூட்டம் வந்துச்சானா, கேப்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எங்க கட்சி ஆரம்பிச்சாரு, எங்க கூட்டம் நடத்தினாரு எனக்கு ஞாபகம் இல்லை. அம்மையாருக்கு ஞாபகம் இருந்தா கொஞ்சம் விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்ச விஜயகாந்த் தொண்ணூறுல ஏன் கூட்டினார், கூட்டத்தை கூட்டினார்? சரி, கூட்டம் தொண்ணூறுல கேப்டனுக்கு ரொம்ப கூடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஐநூறு பேர் கூட வரலாம் கூட்டத்துல. அது அவங்களே புலம்புறாங்க. இந்த வீடியோவை பாருங்க,
சொன்னாங்க, இது தௌசண்ட் மெம்பர்ஸ் உட்கார ஒரு மண்டபம், பட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் தான் வந்திருக்கீங்க. ஏன் ஏன் இந்த வந்து ஒரு சரிவு, ஒரு தொய்வு ஏன் தஞ்சை மாவட்டத்துக்கு வருதுன்னு நம்ம யோசிக்கணும்.
என்ன சொல்றாங்க, ஐநூறு பேர் தான் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு கோபமா போயிட்டாங்கன்னு செய்தி வருது. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அது ஐநூறு பேரா போயிடுச்சு. அவ்வளவு கூட்டம் வந்து வந்திருந்தா கூட ஐநூறு பேரா போயிடுச்சு. அதனால அவங்க புலம்புறாங்க, அவங்களும் விஜய் வந்து இதெல்லாம் ஒரு பெரிய கூட்டம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது கம்யூனிஸ்ட். அவன் என்ன சொல்றாங்க, கம்யூனிஸ்டை பத்தி விஜய்க்கு தெரியுமா? உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணித்தவன் கம்யூனிஸ்ட். அது அர்ப்பணிச்சிங்க, யாருக்கு அர்ப்பணிச்சிங்க? உடல் பொருள் ஆவிய ரஷ்யாவுக்கு அர்ப்பணிச்சிங்களா? உடல் பொருள் ஆவிய இடது கம்யூனிஸ்ட் சொல்ற சீனாவுக்கு அர்ப்பணிச்சிங்களா? அதை சொல்லுங்க. இந்த இந்தியாவுக்கு அர்ப்பணிச்சுன்னு தான் நீங்க பெருமையா சொல்லலாம். இதெல்லாம் உடல் பொருள் ஆவியை அர்ப்பணிப்பவங்க திமுக கொடுக்குற ஐம்பது கோடி எப்படி வெக்கமில்லாம வாங்குனீங்க? அதை சொல்லுங்க. கம்யூனிஸ்டுகள் எல்லாம் பேசாதீங்க அரசியல். உங்க அரசியல் எல்லாம் படுபாதாளத்துக்கு போயிடுச்சு. மக்கள் உங்களை புரிந்து கொண்டார்கள். ஆக விஜய் வந்து இத்தனை பேர் விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அவருக்கே பதில் சொல்ல தெரிய தெரியாது, புதுசு இல்லை. அதனால நம்ம சார்பில் சொல்லிடுவோம். அதுக்காக அவருக்கு ஆதரவுன்னு இல்லை, ஒரு நாள் நிறைவோடு சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிறது விஜய் பற்றிய அடுத்த கருத்து.